வணக்கம், இது உங்கள் முன்னூற்று அறுபது tamil டிப்ஸ் சேனல். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சீரக தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சீரகத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்து உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க சீரக தண்ணீர் சிறந்த மருந்து. இதிலுள்ள இரும்பு சத்து ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து இரத்த சோகையை குணப்படுத்தும். சீரக தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மாங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் சருமத்தில் ஆரோக்கியமான பளபளப்பை பெற உதவுகின்றன. மேலும் சீரக தண்ணீரில் ஏராளமான வைட்டமின் இ உள்ளது. இது முன்கூட்டிய வயதை தடுக்க உதவும். சீரக தண்ணீர் குடிப்பது இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. சீரக தண்ணீர் இதய தசைகளை வலுப்படுத்தவும் கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தடுக்கவும் உதவுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் இதய அடைப்பு, மாரடைப்பு மற்றும் இரத்த உறைவு ஆகியவற்றின் ஆபத்துகள் குறைக்கப்படுகிறது. சீரகத் தண்ணீர் குடிப்பது நீரிழிவு மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. சீரகத் தண்ணீர் உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டுகிறது. செரிமானம் மற்றும் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கும் என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்க உதவுகிறது. இது கூடுதலாக, இது குடல் இயக்கத்தை மேம்படுத்துகிறது மற்றும் அஜீரணம், வீக்கம் மற்றும் அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவுகிறது. சீரகத்தில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை பருக்களை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகின்றன மற்றும் முகப்பருவை அழிக்க உதவுகின்றன. இதை குடிப்பது உங்கள் உச்சந்தலையின் ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். இதில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. இது முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி உள்ளிட்ட சுவாசக் கோளாறுகளுக்கு சிறந்த வீட்டு மருந்தாக அமைகிறது. சீரகத் தண்ணீரின் அழற்சி எதிர்ப்பு விளைவை கொண்டுள்ளது. வயிற்று வலி மற்றும் எரிச்சல், வாயு, வயிற்றுப்போக்கு, அசிடிட்டி, குமட்டல் போன்ற பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு சீரக தண்ணீரை குடிப்பதை விட மிக சிறந்த எளிய வழி எதுவுமில்லை. சீரகம் உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கக்கூடியது. பயனுள்ள ஆரோக்கிய தகவல் பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.